வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஓகே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பட்டு சேரீ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட ப்ரைஸ் பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். லைவில் இருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா ஒரு பட்டு சேரீ. பார்த்தீங்களா? நல்லா கிளியராக தெரியுதுங்களா? கொடி டிசைன் வந்துருக்குது, மாங்காய் டிசைன் போட்டிருக்குது. இதோட பார்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இதுதான் அதோட பார்டர். இதுதான் வந்து ப்ளவுஸுங்க. இதோட முந்தானியை பார்த்துடலாம். இதுதான் முந்தானை. நல்லா இருக்குதுங்களா? உடம்பு பூரா இந்த மாதிரி வரும், டிசைன் வரும். நல்லா கிளியராக தெரியுதுங்களா? பார்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி. இது வந்து பட்டு சாரி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பி டீம் தெலுங்கு தெரியாது, தமிழ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து பட்டு saree. Do you speak Hindi? Not Hindi. Hindi தெரியாதுங்க. நோ. இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது.
வணக்கம், வந்தனம். வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து பட்டு சேரீ. பார்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருது. இதோட முந்தானி பார்த்திங்கன்னா இதான் முந்தானிங்க. உடம்பு பூரா இந்த மாதிரி ப்ளூ கலர் வருது. மாங்காய் டிசைன் போட்டு கொடி work. What language are you speaking ma'am? Tamil, he English, what? இது வந்து பட்டு சேரீ. இதோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது. Do you speak English? Yes, சொல்லுங்கள்.
அம்மா என்ன
இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது, நைன் ஃபைவ் ஜீரோ. அடுத்தது இந்த சேரீ. இது வந்து த்ரீ கலர் வருங்க. வயலட் கலர் ஒன்று, க்ரீன் கலர், ப்ளூ கலர். இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் கோல்டு ஜரி ஒர்க்கு. இதோட முந்தானி பார்த்துடலாம். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக தான் வரும். அதாவது ப்ளைனானா நான் வந்து டிசைன் சொல்லலை, இந்த மாதிரி பூ ஒர்க் வந்த மாதிரி வருங்க. முந்தானை பார்த்தீங்கன்னா இது மாங்காய் டிசைன் வந்திருக்கு.
என்ன வயசு அம்மா? போப்பு அம்மா.
இந்த மாதிரி த்ரீ கலர் கலந்து வருங்க, வயலட், ப்ளூ, க்ரீன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு இடையில இடையில வருங்க. ஹாய் செல்வா கணேஷ், ஹாய். பாருங்கள், இந்த மாதிரி வரும்.
Three colour, one two three, blue, violet, green. வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே. இது பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், six three eight one five double nine eight nine seven. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா முந்தானை பிங்க் கலரில் வருது முந்தானை. பட்டு sarees where are is available madam? Where are is it available madam? WhatsApp number கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதுக்கு வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே. இது வந்து முந்தானை, உடம்பு பூரா இந்த மாதிரி வந்துருங்க. இந்த மாதிரி டைப். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Is it hand made? It is hand made. இதான் பார்டர், இதோட பார்டர். இது வந்து முந்தானை. உங்களுக்கு வீடியோ கிளியராக இருக்குதுங்களா? இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இந்த blue colour, gold colour zari work இருக்குது பாருங்கள். முந்தானை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் பார்டர் வருது. பாப்பா அமைதியாக, வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே.
அந்த பால்.
இதுதான் ப்ளவுஸுங்க. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க பாப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த சேரீ பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் மறுபடியும் சொல்கிறேன், six three eight one five double nine eight nine seven. உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு அனுப்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கிறவங்க லைக் போடுங்க. அப்படியே இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதா? ஆஃபர் ப்ரைஸ் தான், தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே. சேரீ வாங்கினவங்க, என்னோடய சேரீ என்கிட்ட வாங்கினவங்க எப்படி இருக்குது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு தெரியட்டும். குவாலிட்டி எப்படி இருக்குது என்னன்னு எல்லாம் சொல்லுங்கள். மற்றவங்களும் நம்பி வாங்கட்டும்.
நீ தள்ளு தள்ளு பாப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கிறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெஸ்ட் ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுங்களா? இதோட குவாலிட்டி பற்றி சொல்லி ஆகணும்னா செமையாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் செம குவாலிட்டியாக இருக்குது. ஒரு தடவை சேரீ வாங்கி பாருங்கள். வாங்கினவங்க சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது ஒரு சேரீ. இது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து முந்தானை வந்து ரோஸ் கலரில் வருது. இதான் முந்தானைங்க. நீங்கள் எந்த ஊர்? மதன்குமார், நாங்கள் கோயம்புத்தூர்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. குவாலிட்டி செம்மையாக இருக்குதுங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த சாரீ வந்து ரொம்ப ஒர்த்து தான். உங்கள் பள்ளி வாழ்க்கை பற்றி சொல்லுங்கள். என்னோடய ஸ்கூல் லைஃப் பற்றி சொல்லணுன்னா, ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜு, அது காலேஜ் இங்கே கோயம்புத்தூரில் தான் படித்தேங்க. ரா ராஜலட்சுமி ஸ்கூல். உங்களுக்கு தெரியுங்களா? நீங்கள் இந்த ஊர்? உங்கள் பள்ளி வாழ்க்கையில் வாங்கின தண்டனை பற்றி சொல்லுங்கள். ஸ்கூலில் நான் என்ன, நீங்கள் எதுக்கு கேட்குறீங்கன்னு தெரியல. நீங்கள் எந்த ஊர்? ஓகே, இது பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெல்லை. ஸ்கூல் லைஃப்பில் என்ன தண்டனை வாங்கினேன்? டென்த்து படிக்கும் போதோ நைன்த்து படிக்கும் போதோ டிஃபன் பாக்ஸ் வந்து ஒரு தமிழ் மேடம், அந்த மேடம் வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து கழுவுறதுக்கு கூப்பிட்டாங்க. அப்போ நான் வந்து அவங்க கழுவ தான் கூப்பிட்றாங்கன்னு தெரிஞ்சுட்டு நான் பார்க்காத மாதிரி போயிட்டேன். போனவங்கள பிடிச்சி அந்த பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ப என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, ஏம்மா உன்னை கூப்பிட்றேன், நீ காது கேட்காத மாதிரி போகிற அப்படின்ட்டு. சொல்லுங்க மேம் அப்படின்ட்டு டிஃபன் பாக்ஸ் கழுவலைன்ட்டு ஒரு அடி போட்டாங்க. அது இன்னும் என் மனசில் அப்படியே இருக்குது. அதுதான் இன்னும் என் மனசில் இருக்கிற நீங்காத வலின்னு சொல்லலாம். அவங்க டிஃபன் பாக்ஸ் நம்ம எதுக்கு கழுவோன்னுட்டு தான் நான் போனேன். எல்லாத்துக்கும் இருக்குமில்ல. ம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கில்லு வாங்கியிருக்கிறீங்களா? கில்லு டியூஷன் படிக்கும்போது வாங்கியிருக்கிறேன். ம்
நான் எங்க உட்காந்து
ம் அங்கே சேரில் உட்காருமா.
நான் போக.
ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே சாரீ எடுத்துக்கோங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது. வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், six three eight one five double nine eight nine seven. இது வந்து ட்ரிபிள் கலர் வருங்க. நீங்கள் யாருக்கிட்ட கில்லு வாங்கியிருக்கிறீங்க, எதுக்காக, எங்கே, அது பற்றி உங்கள் அனுபவம் பற்றி சொல்லுங்கள். எதுக்காக கில்லு வாங்கியிருக்கேன்னா, பக்கத்தால் படிக்க சொன்னாங்க. பக்கத்தால் வந்து பேசிகிட்டு இருந்தேன். படிக்க சொன்னதுக்கு பக்கத்தால் பேசிகிட்டு இருக்கிறேன்ட்டு ஒரு கில்லு வச்சாங்க, அவ்வளோதான்.
அந்த ஆன்ட்டியை வந்து கிறிஸ்டின் ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவேன் டியூஷனுக்கு போகும்போது. அந்த ஆன்ட்டி இப்போ இருக்கிறாங்களே என்னன்னு கூட தெரியல, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. பார்டர் பாருங்கள், செம்ம லுக்காக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லோரும் பாய் சொல்லுங்கள். உங்கள் அம்மா கிட்ட கில்லு வாங்கியிருக்கிறீங்களா? எங்கள் அம்மாட்ட சரியான அடியே வாங்கியிருக்கிறேன்.
அம்மா.
ஸ்கூலுக்கு போகலேன்னு சொன்னால் அடித்து போடுவாங்க. அது பெரிய கதை. எங்கள் அண்ணனுக்கு எனக்கு அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும். டிவி ரிமோட்டுக்கோசரம் தான் வருங்க. ரிமோட்டு நான் பார்க்குற சேனல் வந்து அவன் வேறு மாற்றி விடுவான். அப்போ வந்து எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள அடி அடிதடி வரும். அப்போ எங்கள் அம்மா வந்து என் என்னையும் எங்கள் அண்ணனையும் ரெண்டு பேர்த்தையுமே சரிசமமாக அடிப்பாங்க. அந்த ரிமோட்டு பிரச்சனைக்கோசரம் தான் சண்டையே வரும். ஓகே மதன்குமார், வேறு ஏதாச்சும் கொஸ்டின் இருக்குதுங்களா? ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேரீ சேரீயோட குவாலிட்டி பற்றி சொல்லி ஆகணும். செம செம குவாலிட்டியாக இருக்குது. இதோட ஆஃபர் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே. உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்குதோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஓகே பாய். மதன்குமார் கொஸ்டின் அடுத்த லைவில் வச்சுக்கலாமா? Okay bye.